இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டு போட வந்திருக்கேன்.
விஜய் தான் பார்த்துட்டு போறாங்க. அதை பார்த்து
இதோட நாலாவது கட்டு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? ராஜன். ராஜன் கேள்விப்பட்டிருப்பீங்களே? ராஜன் அந்த நாய் பண்ண வேலை தாங்க. எங்கேருந்து எப்படி வந்தான்னு தெரியல, குறுக்க சட்டுன்னு வந்துட்டான். இப்போ நடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணங்க, ஊரில் நாலு பேர் வேகமாக வண்டி ஓட்டியிருந்தாங்க.
பார்த்து எல்லாம் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போகலாம் சொல்லிட்டு போகிறாங்க பசங்க.
அவங்கள கூப்பிட்டு ஏன்டா இவ்வளோ வேகம் வண்டி ஓட்டுறீங்க, நாய் குறுக்க வந்தால் எதனா ஆகிடுமோன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாங்க. அவ்வளோதாங்க. உடனே ஜெண்டாவை எனக்கு போட்டானு அவனுங்க. இந்த ஆள் சும்மா சும்மா நமக்கு அட்வைஸ் பண்ணிக்கிறான், இவனுக்கு ஒரு ஜெண்டா போட்டாதான் சொல்லிட்டு இவங்க ஜெண்டா போட்டு இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டானோ. இந்த ஜெண்டானா என்ன தெரியுமாங்க, விளக்கம் என்ன தெரியுமாங்க? கிரிக்கெட் ஓடும் போது கேட்சை விட்டுருவான். ஏன்டா கேட்சை விட்ட, ஒழுங்காக பிடிக்க வேண்டியதான, முக்கியமான விக்கெட் தான்டான்னு சொல்லிட்டு நம்ம திட்டுவோம். சரின்னு சொல்லிட்டு கூட போக மாட்டானுவ. அதை மனசுலேயே வச்சிருப்பானுவ. நான் எப்போ கேட்சை விடுவோம், இந்த ஆள் நம்ம எப்போ சொல்லணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பானுவ. அதான் ஜெண்டா. ஆயிடுச்சு, இனிமேட்டு யாருக்கும் அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்க. அப்பா ஒன்றுமே பண்ணாமல் தானே இருக்கிறாங்க. இப்போ இந்த கை இப்படி ஃப்ரீயாக அப்படி தூக்கிட்டு மேலே தூக்குறோம், அது போல் இந்த கை கீழே போகுது, ஆனால் மேலே தூக்க முடியல. இந்த இடம் இந்த இடம்
அங்கதான் எலும்பு
தலை இப்போ பாரு எப்படி உக்காந்துட்டு இருக்குதுன்னு பாரு. மொத்த கையில வந்து கை பிடிச்சி.
கல்லே தூக்கினா மடிச்சது கிடையாது. நான் ரோட்டில் இருக்கிற நாயெல்லாம் பிடிச்சி வச்சுருங்க, பிடிச்சி அது பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டு போயிடுங்க. ஏன்னா இப்போ எனக்கு அடிபட்டுச்சு, நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். இப்போ நாய்க்கு அடிபட்டால் அது எங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கும்? அது மனசையும் பார்க்கணும்ல, அதுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். அதுக்கு கூட்டு போய் விட்ருங்க கவர்மெண்ட் சார்.
உடஞ்சிருக்குது அதனால. அப்படியா?
ம்.